அறுபத்தி ரெண்டு வயசாகியும் கல்யாணம் ஆகல, இப்படி ஒரு காரணமா? மனம் திறந்த kovai sarala ஏன் திருமணம் செய்து கொள்ளவில்லை என்பது குறித்து நடிகை kovai sarala பேசியிருக்கிறாங்க. தமிழ் சினிமாவுல சிறந்த நகைச்சுவை நடிகையாக இருப்பவர் தான் kovai sarala. இவர் வடிவேலு, விவேக், கவுண்டமணி, செந்தில் என பல முன்னணி நட்சத்திரங்களுடன் நகைச்சுவை நடிகையாக இணைந்து நடிச்சிருக்கிறாங்க. மேலும் இதுவரை மொத்தம் தொள்ளாயிரம் திரைப்படங்களில் kovai sarala நடிச்சிருக்கிறாங்க. கதாநாயகியாக மட்டுமே kovai sarala பதினைந்து படங்கள்ல நடிச்சிருக்கிறாங்க. கடைசியாக அரண்மனை நான்கு திரைப்படத்திலையும் kovai sarala தன்னுடைய நகைச்சுவை நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தாங்க. தற்பொழுது அறுபத்தி ரெண்டு வயதாகும் kovai sarala இன்னும் ஏன் திருமணம் செய்து கொள்ளவில்லை என்ற கேள்வி பல ஆண்டுகளாகவே இருந்து வருகிறது. இந்த நிலையில் தான் திருமணம் செய்து கொள்ளாதது குறித்து பரவி வரும் அனைத்து வதந்திகளுக்கும் kovai sarala முற்றுப்புள்ளி வச்சிருக்கிறாங்க. என்ன காரணம்? அவர் கூறுகையில், பிறக்கும் பொழுது நாம் தனியாகத்தான் பிறந்தோம், அதே போல் இறக்கும் பொழுதும் தனியாகத்தான் இறக்கிறோம். இடையில் அந்த உறவு தேவையில்லை என்று எனக்கு தோன்றியது. சுதந்திரமாக வாழ வேண்டும் என்பதற்காக நான் திருமணம் செய்து கொள்ளவில்லை. திருமணமாகி குழந்தைகள் பெற்றுக்கொண்ட பல பெற்றோர்கள் இன்று அந்த குழந்தைகள் கைவிட்டதால் தனிமையாகத்தான் வாழ்ந்து வருகிறார்கள். எனக்கு யாரையும் சார்ந்து வாழ பிடிக்கவில்லை என்று kovai sarala தன்னுடைய ஸ்டைல்ல ஒரு பேட்டியில பேசியிருக்கிறாங்க. இந்த தகவலை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு கோவை சரளாவை பிடிக்கும்னா இந்த வீடியோவை ஒரு லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம் நண்பர்களே. நான் தான் உங்கள் சகா.